இலங்கையில் இன்று துக்க தினம். ஐம்பது ரூபாவினால் குறைவடைந்துள்ள வெங்காயத்தின் விலை. நாடளாவிய ரீதியில் மதுபான சாலைகளுக்கு பூட்டு. தமிழர் பகுதியில் மாணவர்களுக்கு போதைப்பொருள் விநியோகம், காவல்துறையினர் அதிரடி. சபுகஸ்கந்த விவகாரம், அறுநூற்று ஐம்பதிற்கும் மேற்பட்ட ஊழியர்கள் வேலையிழக்கும் அபாயம். யாழில் பொது சுகாதார பரிசோதகர்களை அடைத்து வைத்த இருவர் கைது. பல்கலைக்கழகங்களுக்கு புதிய மாணவர்களை சேர்ப்பதில் சிக்கல். சிவப்பு எச்சரிக்கை விடுத்த வளிமண்டலவியல் திணைக்களம். இன்றைய தினத்தை துக்க தினமாக இலங்கை அறிவித்துள்ளது. இதன்படி அனைத்து அரச அலுவலகங்களிலும் தேசிய கொடியை அரக்கம்பத்தில் பறக்க விடுமாறு அரசாங்கம் கேட்டுக்கொண்டுள்ளது. இதேவேளை ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி உள்ளிட்ட ஒன்பது பேர் ஹெலிகாப்டர் விபத்தில் உயிரிழந்ததை அடுத்து உயிரிழந்தோரை நினைவு கூறும் வகையில் துக்க தினத்தை இலங்கை அரசாங்கம் அறிவித்துள்ளது. சந்தையில் ஒரு கிலோகிராம் பெரிய வெங்காயத்தின் மொத்த விலை ஐம்பது ரூபாவினால் குறைவடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த காலத்தில் பெரிய வெங்காய ஏற்றுமதிக்கு இந்தியா விதித்த கட்டுப்பாட்டுடன் பெரிய வெங்காயத்தின் விலை கிலோவுக்கு எழுநூறு ரூபாவாக அதிகரித்ததன் காரணமாக சீனாவில் இருந்தும் பெரிய வெங்காயத்தை அரசாங்கம் இறக்குமதி செய்தது. இந்த நிலையில் தற்போது சந்தையில் ஒரு கிலோ பெரிய வெங்காயத்தின் மொத்த விலை ஐம்பது ரூபாவினால் குறைவடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் வெங்காய இறக்குமதியாளர்கள் பெரும் சிரமத்திற்கு உள்ளாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பெரிய வெங்காயத்தின் ஏற்றுமதி வரம்பை இந்தியா நீக்கியதால் அதிக அளவில் பெரிய வெங்காயம் சந்தைக்கு வந்துள்ளதாக அத்தியாவசிய உணவுகள் இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. வெசாக் மற்றும் பௌர்ணமி தினத்தை முன்னிட்டு மதுபான சாலைகள் அனைத்தையும் மூடுவதற்கு இலங்கை ஹலால் திணைக்களம் தீர்மானித்துள்ளது. அதன்படி வெசாக் மற்றும் பௌர்ணமி தினமான இருபத்தி மூன்று முதல் இருபத்தி நான்கு வரையான திகதிகளில் இந்த மதுபான சாலைகள் மூடப்படவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இன்று மற்றும் நாளை மாத்தளை மாவட்டத்தில் உள்ள அனைத்து அரச அனுமதி பத்திரம் பெற்ற மதுபான சாலைகளையும் மூடுவதற்கும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அம்பாறையில் பாடசாலை மாணவர்களுக்கு ஐஸ் போதைப் பொருட்களை சூட்சுமமாக விற்பனை செய்து வந்த இருபத்தி நான்கு வயதுடைய சந்தேக நபரை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். அம்பாறை பெரிய நீலாவணை காவல்துறையினர் மேற்கொண்ட சோதனை நடவடிக்கைகளின் போதே குறித்த நபர் சிக்கியுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பாக மேலும் தெரிய வருகையில் கைது செய்யப்பட்ட நபரிடமிருந்து இரண்டு கிராம் முன்னூற்று அறுபது மில்லி கிராம் ஐஸ் போதைப் பொருளை போலீசார் மீட்டுள்ளனர். அத்தோடு சந்தேக நபர் பாடசாலை மாணவர்களுக்கு ஐஸ் போதைப் பொருட்களை சூட்சுமமாக விற்பனை செய்து வந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் குறித்த சந்தேக நபர் போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் சந்தேக நபரை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தும் நடவடிக்கையில் போலீசார் ஈடுபட்டு வருவதாக தெரிவித்துள்ளனர்.
சபுகஸ்கந்த எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையத்தை அரசாங்கத்திற்கு சொந்தமான நிறுவனமாக மாற்றியமைப்பதால் அறுநூற்று ஐம்பதிற்கும் மேற்பட்ட ஊழியர்கள் வேலை இழக்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சபுகஸ்கந்த எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையத்தை திருகோணமலைக்கு மாற்ற திட்டமிடப்பட்டுள்ளது. சுத்திகரிப்பு நிலையத்தின் பழைய உட்கட்டமைப்பை நவீனப்படுத்தவும் மேம்படுத்தவும் தற்போதுள்ள முதலீட்டு தேவையின் அடிப்படையில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறைந்தபட்சம் இன்னும் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு சுத்திகரிப்பு நிலையத்தின் செயற்பாட்டு திறன் மற்றும் நம்பகத்தன்மையை உறுதி செய்வதே இதன் நோக்கமாகும் எனவும் கூறப்பட்டுள்ளது. இதனால் இங்கு பணியாற்றும் அறுநூற்று ஐம்பதிற்கும் மேற்பட்ட ஊழியர்கள் வேலை இழக்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இருப்பினும் தற்போதுள்ள ஊழியர்களில் சுமார் இருநூறு பேரை அரசு நிறுவனங்களுக்கு பணியமர்த்த திட்டமிட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. யாழ்ப்பாணம் தெல்லிப்பளையில் அனுமதியற்ற உணவுப் பொருட்களை தயாரிக்கும் நிலையத்தில் பரிசோதனைக்கு சென்ற பொது சுகாதார பரிசோதகர்கள் இருவரை பூட்டி வைத்த இருவர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளது. குறிப்பாக தெல்லிப்பளை சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவிற்குட்பட்ட பன்னாலை பகுதியில் இயங்கி வந்த அனுமதியற்ற உணவுப் பொருள் தயாரிக்கும் நிலையமே இவ்வாறு சோதனையிடப்பட்டது. மேலும் ஐரோப்பிய நாடொன்றில் குடியுரிமையுள்ள பிரதேசவாசியொருவரும் சிங்கள பெண்ணொருவரும் அந்த தொழிற்சாலையை நடத்துவதாக தெரிவிக்கப்படுகிறது. அந்த தொழிற்சாலையில் உணவுப் பொருட்கள் தயாரிக்கப்பட்டு வெளிநாடுகளுக்கு அனுப்பப்படுவதாகவும் குறிப்பிடப்படுகிறது. அந்த தொழிற்சாலை இதுவரை முறைப்படியான பதிவுகளை பூர்த்தி செய்திருக்கவில்லை. பதில் சுகாதார வைத்திய அதிகாரி மற்றும் பொது சுகாதார பரிசோதகர்கள் பரிசோதனைக்காக சென்றுள்ளனர். தொழிற்சாலை பதிவு செய்யப்படாததை குறிப்பிட்டு அவர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கவுள்ளதாக பொது சுகாதார பரிசோதகர்கள் குறிப்பிட்டனர். உரிமையாளர்களின் அடையாள அட்டையை பொது சுகாதார பரிசோதகர்கள் கேட்டபோது சுகாதார பரிசோதகர்கள் இருவரையும் தொழிற்சாலைக்குள் வைத்து உரிமையாளர்கள் பூட்டிவிட்டனர். குறிப்பாக தெல்லிப்பளை போலீசாருக்கு அறிவிக்கப்பட்டதை அடுத்து சுமார் அரை மணித்தியாலத்தின் பின்னர் தெல்லிப்பளை போலீசார் தலையிட்டு பொது சுகாதார பரிசோதகர்களை மீட்டெடுத்தனர். மேலும் சம்பவத்துடன் தொடர்புடைய தொழிற்சாலை உரிமையாளரும் பெண்ணும் தலைமறைவான நிலையில் நேற்று மாலை அவர்கள் இருவரும் தெல்லிப்பளை போலீசாரினால் கைது செய்யப்பட்டனர். பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்களின் தொழிற்சங்க போராட்டத்தினால் பல்கலைக்கழகங்களுக்கு புதிய மாணவர்களை சேர்ப்பதில் சிக்கல் நிலைமை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை பெறுபேறுகள் இரண்டு வார காலப்பகுதியில் வெளியிடப்படவுள்ள நிலையில் பல்கலைக்கழக அனுமதி குறித்த மாணவர் கையேடு இதுவரை வெளியிடப்படவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. தொழிற்சங்க போராட்டம் காரணமாக இவ்வாறு மாணவர் கையேடு வெளியிடுவது கால தாமதமாகியுள்ளதோடு கையேட்டை வெளியிடாது மாணவர்களை அனுமதிப்பது குறித்த நடவடிக்கைகளை மேற்கொள்ள முடியாது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் கையேட்டை அச்சிட்டு வெளியிடுவதற்கு குறைந்தபட்சம் ஒரு மாத கால அவகாசம் தேவை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை தொழிற்சங்க போராட்ட காரணமாக பல்கலைக்கழக மாணவர்களின் பரீட்சைகளும் ஒத்திவைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நாட்டின் பல பகுதிகளில் நூற்று ஐம்பது மில்லி மீட்டருக்கும் அதிகமான மழை வீழ்ச்சி பதிவாகும் என வளிமண்டலவியல் திணைக்களம் சிவப்பு எச்சரிக்கை விடுத்துள்ளது. தென்மேற்கு பருவமழை படிப்படியாக நாடு முழுவதும் நிலை பெற்று வருவதால் தற்போது நிலவும் மழை மற்றும் காற்றின் நிலை தொடரும் என எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. நாட்டினூடாக இடைக்கிடையில் மணித்தியாலத்திற்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் என்றும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் குறித்த பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. நீடித்த சீரற்ற காலநிலையால் புத்தளம் மாவட்டத்தின் அனைத்து பாடசாலைகளுக்கும் இன்று விசேட விடுமுறை வழங்கப்பட்டுள்ளதாக வடமேல் ஆளுநர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. அதே நேரம் நாட்டில் தற்போது நிலவும் சீரற்ற காலநிலையால் ஏழு மாவட்டங்களை சேர்ந்த எட்டாயிரத்து இருநூற்று எண்பத்து நான்கு குடும்பங்களைச் சேர்ந்த இருபத்தி ஒன்பதாயிரத்து நானூற்று நாற்பத்தி ஏழு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் ஒருவர் காயமடைந்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. அந்த வகையில் நாட்டில் சில நாட்களாக தொடரும் சீரற்ற காலநிலையால் ரத்தினபுரி மாவட்டத்தில் ஏழு குடும்பங்களைச் சேர்ந்த இருபத்தி ஏழு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் ஒருவர் காயமடைந்துள்ளார். கிளிநொச்சி மாவட்டத்தில் நானூற்று முப்பத்தி இரண்டு குடும்பங்களைச் சேர்ந்த தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஆறு பேரும், யாழ்ப்பாண மாவட்டத்தில் இரண்டாயிரத்து அறுநூற்று பதினெட்டு குடும்பங்களைச் சேர்ந்த எட்டாயிரம் பேரும் பாதிக்கப்பட்டுள்ளனர். திருகோணமலை மாவட்டத்தில் நானூற்று அறுபத்து நான்கு குடும்பங்களைச் சேர்ந்த ஆயிரத்து முன்னூற்று முப்பத்தி நான்கு பேர் பாதிக்கப்பட்டதுடன் களுத்துறை மாவட்டத்தில் இரண்டு குடும்பங்களைச் சேர்ந்த ஐந்து பேரும், காலி மாவட்டத்தில் இரண்டு குடும்பங்களைச் சேர்ந்த எட்டு பேரும் பாதிக்கப்பட்டுள்ளனர். புத்தளம் மாவட்டத்தில் நான்காயிரத்து எழுநூற்று ஐம்பத்தி ஒன்பது குடும்பங்களைச் சேர்ந்த பத்தொன்பதாயிரத்து நூற்று இருபத்தி ஏழு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் முன்னூற்று நாற்பது குடும்பங்களைச் சேர்ந்த ஆயிரத்து நூற்று நாற்பது பேர் பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். அதேபோன்று நாட்டின் பல பகுதிகளில் கனமழைக்காக வளிமண்டலவியல் திணைக்களத்தினால் சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி மேல் சப்ரகமுவ, வடமேல் மாகாணங்களுக்கும் காலி, மாத்தறை, கண்டி, நுவரேலியா மற்றும் மன்னார் மாவட்டங்களுக்குமே இந்த சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தற்போதைய நிலவரப்படி அடுத்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களில் மேல் மற்றும் வடமேல் மாகாணங்களில் நூற்று ஐம்பது மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. சப்ரகமுவ மாகாணத்திலும் காலி, மாத்தறை, கண்டி, நுவரேலியா மற்றும் மன்னார் மாவட்டங்களிலும் சில இடங்களில் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்துள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலத்தில் நாட்டின் ஹொரண பகுதியில் நூற்று பதினாறு மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சி பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக ஆறுகளின் நீர்மட்டம் அதிகரித்துள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது.